நீங்க இந்த பூமியில என்ன வேணாலும் பண்ணலாம், அதுக்கு எல்லா சுதந்திரமும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா எது பண்ணீங்கன்னாலும் அதுக்கு ஒரு வினைன்ற ஒண்ணு இருக்கு, அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்ப இதை தெரிஞ்சுக்கிட்டவன் என்ன பண்ணுவான்? நல்வினைகளை மட்டும் செய்வான், நல்ல செயல்களை மட்டும் செய்வான். ஏன்? ஏன்னா எது பண்ணாலும் ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்றது தெரிஞ்சிருது அவனுக்கு. அப்ப நல்ல செயல்களை ஏன் செய்கின்றான்? அப்பதான் நமக்கு நல்லது நடக்கும்ன்ற தன்மையோட செய்யறான். அப்படியும் செய்யக்கூடாது. அந்த நல்லதை எப்படி செய்யணும்? எனக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லை, என்னுடைய நோக்கம் எனது வேலைகள் அனைத்தும் எதை சார்ந்தது என்றால் பிற உயிர்களை நான் சந்தோஷமாக வைத்துக் கொள்வது. அதுல எனக்கு பலன் கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, வயசுக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி, என்னுடைய நோக்கம் எனது வேலை என்ன? அந்த உயிர் நல்லா இருக்கணும், அதோட நின்னுக்கணும். அந்த நல்லது செஞ்சேன், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, அது எங்க இருந்து கொண்டு வந்தேன் தெரியுமா, யாரு எதை படைச்சீங்க நீங்க, எங்க இருந்து கொண்டு வந்தீங்க, எது உங்களுது, எந்த ப்ராப்பர்ட்டி உங்களுது, கார் உங்களுதா, வீடு உங்களுதா? நீங்கள் அதிகமாக சொத்து சேர்க்கும் போது, அதிகமாக பொருளை சேர்க்கும் போது, அதிகமாக பதவியை சேர்க்கும் போது அனைத்தும் உங்களை அழிக்கத்தான் செய்யுமே தவிர எதுவும் உங்களை பாதுகாக்காது. கண்ணை மறைச்சிரும் எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேல. அப்படின்னீங்கன்னா டக்குன்னு பத்து பேர் வந்து நிப்பானு, கையமுத்தி விட ஒருத்தன், காலமுத்தி விட ஒருத்தன், சமைச்சு போட ஒருத்தன். எப்படி வேலை செய்வீங்க? எத்தனை பேர் உங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு இருந்தாலும் உங்க பேக்கை நீங்க தான் தள்ளிட்டு போகணும், தேவைப்பட்ட உங்க தட்டை நீங்க தான் கழுவணும், அவசியப்பட்டால் உங்க துணியை நீங்க தான் துவைக்கணும். அப்பதான் கனெக்டடாவே இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஆளுங்க இருக்காங்கன்னா சோம்பேறித்தனம் வருமா வராதா? அப்ப அதிகப்படியான செல்வம் பாதுகாப்பானதா ஆபத்தானதா? யாருக்கு சேர்த்துட்டு இருக்கீங்க? எவ்வளவு சேர்ப்பீங்க? இதுக்கு எண்டு இருக்கா? நீங்க சேர்க்கிற சொத்துக்கு எண்டு இருக்கா? பேய் மாதிரி சேர்த்துட்டு இருக்கீங்க, யாருக்கு சேர்க்கறதுனே தெரியும், லூசு மாதிரி. எவ்வளவுதான் சேர்ப்பீங்க? பத்தவே மாட்டேங்குது உங்களுக்கு. எவ்வளவு சேர்த்தாலும் பத்த மாட்டேங்குது. பெரிய பெரிய ஆளுங்களே ஆஃப் ஆயிட்டாங்க ஒரு கட்டத்துக்கு மேல, இது வேண்டாம்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க. போதும்னு முடிச்சுக்கிறது ஞானமா, பத்தாதுன்னு இன்னும் போறது ஞானமா? போதுன்னு எப்ப முடிக்க போறீங்க? இவ்வளவுதான் என் கேள்வி. இன்னும் எதுவுமே அனுபவிக்கலையே, அந்த வார்த்தையே தப்பு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. போதும்னு முடிச்சீங்கன்னா தான் வாழ்க்கையை அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் தேடும் பொருள் அனைத்தும் ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கு பெரிய டார்ச்சரா தான் வந்து முடியும். யார் நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்கின்றார்கள்? யார் தனக்கு கிடைத்த பொருளையும் பணத்தையும் அன்பையும் அறிவையும் பகிர்ந்து மற்றவருக்கு கொடுக்கின்றானோ அவன்தான் ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்கின்றான். உங்களுக்கு கொடுத்ததே இன்னொருத்தனுக்கு கொடுக்க மாட்டீங்க. இறைவன் எப்படி இன்னொருத்தன் மூலியமா உங்களுக்கு ஒண்ணு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
பேசிக்கான ஒரு காமன் சென்ஸ் இது. உங்ககிட்ட ஒண்ணு கொடுக்குறேன், நீங்களே அது இன்னொருத்தர் கொடுக்கல, எந்த தைரியத்துல எந்த நியாயத்துல இன்னொருத்த உங்களுக்கு அதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க? The most beautiful, the most powerful, the most sensible, the most wisest, the most powerful, the most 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 intelligent, the most merciful person யாருன்னு வந்து கேட்டீங்கன்னா யாரு? கடவுள். இறைவன் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, எத்தனை கெட்ட வார்த்தை சொல்லி என்னை திட்டுறான் பாருன்னு எதிர்பார்க்க மாட்டாரு. இறைவன் எவ்வளவு பியூட்டிஃபுல்லான தனிப்பெரும் கருணையாங்க. அவரு வார்த்தையை கவனிங்க, அவர் யாரா? தனிப்பெரும் கருணையா, வெறும் கருணை இல்லையா, பெரும் கருணை இல்லையா, தனிப்பெரும் கருணையா. தமிழ் மாதிரி ஒரு மொழி இனிமேல் அமையாது. கருணைன்றதே பெரிய வார்த்தை. அன்புக்கு அடுத்த வார்த்தை தான் கருணை. அன்பு, அன்புக்கு அடுத்து தயவு, தயவுக்கு அடுத்து கருணை. அப்ப கருணை எவ்வளவு பெரிய வார்த்தை, ஆமாவா இல்லையா? அது வெறும் கருணை இல்லையா, பெரும் கருணையா. அப்ப பெரும் கருணைன்றது எவ்வளவு பெரிய வார்த்தை? அது பெரும் கருணை இல்லையா, தனி பெரும் கருணையா. என்ன வார்த்தை அது? தனிப்பெரும் கருணையா. அந்த தனிப்பெரும் கருணை என்ன சொல்லுது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். எத்தனை கெட்ட வார்த்தையில நீ என்னை திட்டுனலாடான்னு கேட்காது. எத்தனை கெட்ட வார்த்தையில என்னை திட்டும் போது உரிமையா நீ திட்டின அப்படித்தான் கேட்கும். இல்ல நீங்க பேசின கெட்ட வார்த்தைக்கெல்லாம் உங்களுக்கு செய்வினை வைக்கணும்னா இந்நேரம் இறைவன் கைகால் விளங்காம பண்ணிருக்கணும். ஆமாவா இல்லையா? இறைவனை நான் உங்க மேல கோவம்லாம் இறைவனுக்கு தனிப்பெரும் கருணையா மட்டும் அவர் இல்லாம இருந்திருந்தாருன்னா நீங்க பண்ற சேட்டைக்கு திமிருக்கெல்லாம் இந்நேரம் உங்களுக்கு மூக்குல ரத்தம் வந்து என்னைக்கோ செத்து போயிருப்பீங்க. ஆமாவா இல்லையா? அப்ப தனிப்பெரும் கருணையா இல்லையா அவரு? ஆமாவா இல்லையாங்க? எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளுங்க அந்த மனுஷன். சாதாரண ஆளாங்க அவரு. ஃபீல் ஆகுதா இல்லையா அவரை நினைக்கும் போது? எவ்வளவு வலிமை மிக்க, ஒரு ஆற்றல் மிக்க. அவரை பற்றி பேச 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 உடல் அப்படி இருக்கு. எவ்வளவு ஆற்றல் மிகுந்த ஒரு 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 சக்தியாக அவர் இருக்கிறார். இத்தனையும் படைச்சிட்டு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. எவ்வளவு பெரிய ஆற்றல் அவருக்குள்ள இருக்கும் நினைச்சு பாருங்க. எவ்வளவு வலிமை, எவ்வளவு வலிமை. அவருக்கு பேரு நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, அது வேற. அவரை பற்றி உண்மையாக பேசும்போது நமக்கு பேச்சு வராது. ஏன்னா அவரை தாண்டின ஒரு பொருள் உலகத்திலேயே இல்லை. அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உங்களோட ஆசை பூரா இந்த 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 படைப்புலயே தான் இருக்கே தவிர படைச்சவன் மேல வரவே மாட்டேங்குது. ஏன்னா படைத்தவனோட வேல்யூவே தெரியல. எப்படி வரும் உங்களுக்கு? ஒரு ஒண்ணுத்துக்காகாத ஒரு பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லாத என்ன மதிக்கிறீங்க, என்ன நம்புறீங்க, இறைவனை நம்ப மாட்டீங்களே. என்ன சொல்றது உங்களை?
ஏன்னா நான் கண்ணுக்கு தெரியறேன், அதனால ஈஸியா இருக்கு. அந்த ஆள் கண்ணுக்கு தெரியல, அதனால கஷ்டமா இருக்கு, அவ்வளவுதானே. கண்ணுக்கு தெரியல அப்படின்றதுக்காக காத்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? அறிவு கண்ணுக்கு தெரியல அப்படின்றதுக்காக அறிவு இல்லைன்னு சொல்ல முடியுமா? நைட்ரஜனும் ஆக்சிஜனும் கார்பன் டை ஆக்சைடு கண்ணுக்கு தெரியலன்றதுக்காக அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? இப்ப இங்க இருந்து பார்த்தா நட்சத்திரம் தெரிய மாட்டேங்குது, அதுக்காக நட்சத்திரம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இங்க இருந்து பார்த்தா நெப்டியூன் ப்ளூட்டோ தெரிய மாட்டேங்குது, அதுக்காக நெப்டியூனும் ப்ளூட்டோ இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது போலதான் இறைவன் கண்ணுக்கு தெரியலன்றக்கா இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? சர்வ வியாபியாக, அனைத்தையும் ஆள்பவனாக, அனைவருக்கும் அருள் செய்பவனாக, அனைவருக்கும் சக்தியை வழங்குபவனாக, பூமியை போல பல கிரகங்களை உருவாக்கியவனாக, ஆற்றலை கொடுத்தவனாக, கொடுத்து கொண்டிருப்பவனாக, கொடுக்க போவனாக இருக்கிறவன் ஒருத்தன் தான். அவன் என்ன சொல்றான் பாருங்க, அப்படி ஒருத்தர் இருந்தானே நீங்க உங்க கவுன்சிலரை டக்குன்னு போய் பார்க்க முடியுமா? சிஎம் பார்க்க முடியுமா? பிஎம் பார்க்க முடியுமா? எத்தனை வருஷம் வெயிட் பண்ணும்? அந்த ஆள் நீ அன்பாடுறா, நானே தேடி வந்துடுறேன்ற எவ்வளவு ஈஸி ஆக்சஸா இருக்கிறாரு அவர். The best easy access material is called divine. நீ கொஞ்சம் கருணையாரு, நான் உனக்குள்ள வந்து உட்கார்ந்துக்கிறேங்கிறார். நீ கொஞ்சம் பக்குவத்தை வளர்த்துக்க, நான் வந்துக்கிறேன் உனக்குள்ள. நான் உனக்குள்ள வந்துட்டேன்னா அப்ப நீ எதுக்கு கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையுங்கிறாரு. எப்படிங்க இதுக்கு மேல என்னங்க உங்களுக்கு ஈஸியஸ்ட் ஃபார்முலா வேணும்? இதுக்கு மேல என்ன ஈஸியஸ்ட் ஃபார்முலா வேணும்? வண்டி உங்களுக்கு ஓட்ட தெரியல, வண்டினா என்னன்னே தெரியல, ஆக்சிலேட்டர் எதுவும் தெரியல, பிரேக் எதுவும் தெரியல, கிளச் எதுவும் தெரியல. இறைவனே நான் வந்து ஓட்டுறேன்டா, தள்ளி உட்கார்றேன்றாரு. என்ன பிரச்சனை இப்ப உங்களுக்கு? ஏதாவது பிரச்சனை இருக்கா உங்களுக்கு? எங்க வண்டி ஓட்டுறது அவரு, இறைவன் வண்டி ஓட்டினாருன்னா எப்படி இருக்கும்? ஏதாவது பிசுறு இருக்குமா? அதுதானே சொல்றாரு. டே, உன் வாழ்க்கையில ஏகப்பட்ட குந்தாங்கூரா பிரச்சனையை பண்ணி வச்சிருக்கிற, அது உன்னால அவ்வளவு சீக்கிரம் மாத்த முடியாது, அதுக்கு உன் அறிவெல்லாம் பத்தி தொலையாதடா, என்னை நம்பி தொலை, நான் வரேன், என்னைய மட்டும் கூப்பிடு, உருக்கத்தோட இரு, கருணையோட இரு, நான் உனக்குள்ள வந்துட்டேன்னா அப்புறம் நான் பாத்துக்கிறேன், உன் பிரச்சனையை பூரா நான் சால்வ் பண்றேங்கிறாரு. எத்தனை பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனையும் நான் சால்வ் பண்றேங்கிறாரு. யாருக்கிட்ட இப்ப பிரச்சனை? இறைவன் கிட்ட பிரச்சனையா, உங்ககிட்ட பிரச்சனையா? இப்ப என்னன்னா, இறைவனை செயல்பட விடாம உங்க ஈகோ, அந்த நான் சொன்னேன்ல, அந்த நான் இப்ப கனெக்ட் பண்ணணும், அது அழிக்குது, இப்ப உங்களை தடுக்குது. பெருமை பீத்திக்கிறீங்க, நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் அதை பண்ணேன், நான் தான் அதை பண்ணேன். எதை நீங்க பண்ணீங்க? எதுவும் நம்ம பண்ணலன்னு தெரிஞ்சு போச்சு. கல்லு மண்ணு வீடு வாசல் வசதி எதுவும் நம்மளுது இல்ல, காத்து நம்மளுது இல்ல, மூச்சு நம்மளுது இல்ல, உடல் நம்மளுது இல்ல, ஸ்பெர்மும் நம்மளுது இல்ல, ஸ்ரோனிதமும் நம்மளுது இல்ல, எதுவும் நம்மளுது இல்ல, எல்லாம் அவனுதான் தெரிஞ்சு போச்சு. அதுக்கு ஏன் ஒரு நன்றி உணர்வோட இருக்க மாட்டீங்க?